வேலவா வெற்றி வேலவா சீறிவா.
வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வாதுமலை பொம்மைக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள ஏழருவி சிவசுப்பிரமணியர் திருக்கோவில். கிட்டத்தட்ட ஒரு 25 படிகள் கொண்ட சிறிய குன்று, குன்றின் மீது அமைந்த அழகிய சிறிய முருகன் திருக்கோவில். இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குன்றுக்கு கீழே அருவி கொட்டுதுங்க. ஏழு அருவின்னு சொல்றாங்க. ஆனால் அங்கே 7 அருவிகளை பார்க்க முடியல. ஒரே ஒரு அருவி மட்டும்தான் கொட்டுது. அந்த அருவியோட தண்ணியில காலை நனைக்காம மலைப்படிகளில் ஏறவே முடியாது. மிகவும் சிறிய ஆழமில்லாத அழகான அருவி அப்படிங்கிறதுனால அருவியில குளிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க தைரியமா ஒரு குளியலை போட்டுட்டு சிவசுப்பிரமணியரை தரிசிக்க படிகள்ல ஏறலாம். முருகனுக்கு மட்டும் இல்லாம விநாயகர், சிவன், நவகிரகங்கள் போன்றவர்களுக்கும் தனித்தனியே சன்னதிகள் அமைந்துள்ளன. சிறிய முருகன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஜொலிக்கின்றார். சுற்றிலும் மலைகளும் காடுகளும் நிறைந்த பசுமையான மலைக்கோவிலின் மலை கிராமத்து மக்களால் வழிபடக்கூடிய குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமான் என்பதால் மலைவாழ் மக்களின் பூஜைக்குத்தான் இங்கே முதலிடம் வழங்கப்படுகிறது. முருகன் சன்னதிக்கு எதிரே முருகனின் வாகனமான மயிலுக்கு அழகிய சிலையை செய்து வைத்திருக்கிறார்கள். வண்ணமயமாக விளங்கும் மயிலுடன் உண்மையான மயில்களும் ஆங்காங்கே விளையாடி கொண்டிருந்தன. இதனை காண கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. முருகனின் அருளோடு உங்களிடமும் விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.